ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பனங்கிழங்கு ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி பனங்கிழங்கு வருது அப்படின்றத. நிறைய பனம்பழத்தெல்லாம் சேகரித்து அதுக்கு மேலே இருக்க அந்த ஸ்கின்னை எடுத்துட்டு பனம்பழத்தை ஓப்பன் பண்ணோம்னா அது மூணு பார்ட்டாக வரும். அதை வந்து நம்ம மண்ணை ஃபஸ்ட்டு மேடான பகுதியாக பண்ணி வச்சுட்டு அந்த மண் மேலே ஒவ்வொன்றா அடுக்கணும். நம்ம குட்டீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக நிறைய பனம்பழம் சேகரித்து வச்சுருந்தாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய பனைமரம் இருக்கிறதுனால டெய்லி அவங்க எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இது ஒரு ஒன் வீக்காக சேகரித்து அதுக்கப்புறம் மண்ணை மேடு பண்ணி நாங்கள் எல்லாருமே நிறைய பேர் சேர்ந்து இதெல்லாம் இது பண்ணோம். நிறைய பனம்பழத்தை வந்து ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்சாங்க பெட்டு மாதிரி. அதுக்கப்புறம் அது மேலே தண்ணி விட்டாங்க. அப்போ தான் வந்து அது சீக்கிரமாக இதாகும் அப்படின்றதுனால, க்ரோத் ஆகும் அப்படின்றதுக்காக தண்ணி விட்டுட்டு அது மேலே நாங்கள் மறுபடியும் மண் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் தண்ணி விட்டோம். இந்த ப்ராசஸ் வந்து ஒரு நாலு மாதம் ஆகுமா. நாலு மாதத்துக்கு அப்புறம் வந்து அது முளைப்பு விட்டு மெலி வெளியே செடியாக வரும்போது கீழே வந்து கிழங்கு இறங்கிரும். இது ஏன் மேடான பகுதியில் போடுறோன்னா அப்போ தான் வந்து கிழங்கு வந்து உள்ளே இறங்கி இருக்கும். நல்லா குண்டாக நல்லா சூப்பராக வந்திருக்கும். பனங்கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். இன்னும் கெமிக்கலே கலக்காமல் ஒரிஜினலாக இருக்கிற ஒரே பொருள் வந்து இந்த பனங்கிழங்கு, பனம்பழம் அதுதான். அதனால் இது ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. எல்லோரும் மிஸ் பண்ணாமல் அது கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இது நம்மளே இயற்கையாக பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக அடுத்த ஜெனரேஷன் வந்து எல்லா விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இது இருந்தது.